மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட். தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி நூறு சதவீதம் ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Hezbollah Israel இந்த போர்ல யாரை எதிர்பார்க்காத ஒரு திருப்பமா முதல் முறையா லெபனான் ராணுவம் இப்ப களத்துல இறங்கி இருக்கிறாங்க. லெபனான் ராணுவம் israel ராணுவத்துக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு சம்பவங்கள் நடந்திருக்கு. இது இல்லாம ரஷ்யா, கத்தார் இவங்க பெரிய அளவுல செஞ்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம். இப்ப இந்த போர் சம்பந்தமான கரண்ட் அப்டேட் இதெல்லாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான வீடியோ ஒன்று பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஒரு வீடியோ, ஒரு போட்டோ, இதுதான் இன்னைக்கு உலக அளவுல பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்குது. இப்போ பெஞ்சமின் நெத்தன்யாவுடைய செயல்பாடு நம்ம பார்த்தோம்னா, இத்தனை நாளா தன்னை கேட்கறதுக்கு யாருமே இல்ல, நாங்க எவ்வளவு நாளா காசா மக்கள் அடிப்பேன், என்னை கேட்கறதுக்கு யாருமே இல்ல, எவ்வளவு வேணாலும் அராஜகம் பண்ண சொல்லி ஒரு பெரிய திமிரோட ஒரு ஆணவத்தோட போயிட்டு இருந்த ஒரு போக்கை பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனா முதல் முறையா நெத்தன்யாவோட கைகள் நடுங்க ஆரம்பிச்சிருக்குது. இப்ப நெத்தன்யா வந்து ஒரு அபிஷியலா ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு கொடுக்குறாரு, நாங்க ஈரான் அப்படி செஞ்சிருவோம், ஈரானுக்கு பதிலடி கொடுத்துருவோம், இப்படி எல்லாம் கொடுக்கும்போது பேப்பர் வச்சுட்டு படிக்கிறாரு. படிக்கும் போது நெத்தன்யாவோட கைகள் நடுங்குது, ரெண்டு கைகளும் கடுமையா அவருக்கு நடுங்குது. இந்த நடுங்கக்கூடிய இந்த வீடியோ இன்னைக்கு உலக அளவுல பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்கு. நெத்தன்யாவே இந்த அளவுக்கு நடுங்கிறாரு. காரணம், இப்பதான் முதல் முறையா நெத்தன்யா தனக்கு எதிரான ஒரு முறையான எதிரியை சந்திச்சிருக்கிறாரு. ஒரு பக்கம் ஈரான், இன்னொரு பக்கம் ஹிஸ்புல்லா. இப்ப இந்த அதாவது ஒரு பக்கம் சிங்கம், ஒரு பக்கம் சிறுத்தைக்கு மத்தியில ஒரு ஓனா மாட்டினா எப்பேற்பட்ட ஒரு நிலைமை ஏற்படுமோ அப்பேற்பட்ட நிலைமையை நெத்தன்யா இன்னைக்கு சந்திச்சிட்டு இருக்காரு. அதனால்தான் நெத்தன்யாவோட கைகள் அந்த அளவுக்கு நடுங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ இன்னைக்கு உலக அளவுல பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா ஒரு போட்டோ, இப்போ லெபனான் உள்ள நாங்க தரைவழி தாக்குதலுக்கு வரோம் அப்படின்னு சொல்லி israel உள்ள போகும்போது அங்க பதிலடி கொடுத்தாங்க, ஹிஸ்புல்லா பதிலடி கொடுத்தாங்க. இப்போ வரைக்கும் அபிஷியலா எட்டு ராணுவ வீரர்கள் இறந்திருக்காங்கன்னு சொல்லி israel சொல்றாங்க. அந்த இறந்து போயிருக்கக்கூடிய அந்த வீடியோக்கள் பார்த்தோம்னா அவங்களுடைய பிணங்கள் பல இடங்கள், israel வீரர்களுடைய பிணங்கள் இருக்குது, ரத்த காடோட சில பிணங்கள் இருக்குது. அந்த பிணங்களை தூக்கிட்டு போகக்கூடிய ஹெலிகாப்டர்ல வேக வேகமா தூக்கிட்டு போகக்கூடிய வீடியோக்கள், இப்படி பல வீடியோக்கள் பார்த்தோம். ஆனா இதுல முக்கியமா பார்க்கக்கூடிய ஒரு போட்டோ என்னன்னா, israel ராணுவ வீரர்கள் தெரிச்சு ஓடக்கூடிய ஒரு போட்டோ. அதுதான் இப்ப பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்கு. எல்லைக்குள்ள தாண்டி வராங்க, பதிலடியா ஹிஸ்புல்லா எல்லா இடங்கள்ல இருந்தும் பதிலடி கொடுக்கும் போது israel ராணுவம் பின்னங்கால் பெரடியில அடிக்கிற மாதிரி தெரிச்சு ஓடுறாங்க. அவங்க தெரிச்சு பின்வாங்கி ஓடக்கூடிய அந்த போட்டோ, அவங்களோட ஹெலிகாப்டர் நோக்கி அவங்களோட எல்லைகளை நோக்கியும் இஸ்ரேலிய ராணுவம் தெரிச்சு ஓடக்கூடிய அந்த போட்டோன்றது இந்த போட்டோவுமே இன்னைக்கு பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்குது. அதனாலதான் இந்த போட்டோ, இந்த வீடியோ பெரிய அளவுல வைரலா இருக்கு. இதை பார்த்து குறிப்பா காசாவுடைய மக்கள் பெரிய அளவுல சந்தோஷப்பட்டு இருக்காங்க. இந்த போட்டோ, இந்த வீடியோ பார்த்து பெரிய அளவுல இந்த மக்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க.
நான் சத்தியத்துக்காக போராடுறோம், எங்களுடைய சொத்துக்களை சொந்தங்களை எல்லாத்தையுமே நாங்க இழந்தாலும் நாங்க சத்தியத்துக்காக போராடுறோம், எங்க நாட்டோட சுதந்திரத்துக்காக நாங்க போராடிட்டு இருக்கிறோம். இப்படி நாங்க சத்தியத்துல இருக்கிறதால ஏதோ ஒரு வழியில எங்களுக்கு உதவி வரும், அந்த உறுதியோட தான் நாங்க இவ்வளவு நாள் உறுதியா நின்று போராடிக்கிட்டு இருக்கோம். இப்படிதான் எங்களுக்கு இந்த மாதிரியான உதவிகள் வந்திருக்குது. அதனாலதான் பெஞ்சமின் நெத்தன்யாவோட கைகள் நடுங்குதுன்னு சொல்லி இந்த விஷயத்தை இன்னைக்கு காசாவுடைய மக்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ அந்த போர் சம்பந்தமான அங்க போர்ல கள நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு மதியத்துக்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய கள நிலவரம், israel ராணுவம் லெபனான்ல பல இடங்கள்ல அதை தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் பொதுமக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில, குடியிருப்புகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் israel ராணுவம் கொடூரமான தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேலுடைய அபிஷியல் சார்பில் என்ன அறிவிச்சுக்கிறாங்க அப்படின்னா, நாங்க நடத்தப்பட்ட தாக்குதல்ல ஹிஸ்புல்லாவுடைய உளவுத்துறை எங்கெல்லாம் இருக்குமோ அந்த இடங்களை நாங்க தாக்குதல் நடத்திருக்கோம். இப்படி குறிப்பா தெற்கு லெபனான்ல தெற்கு லெபனான்ல நாங்க நடத்தப்பட்ட தாக்குதல்ல பதினஞ்சு ஹிஸ்புல்லாவை சேர்ந்த முக்கியமான உறுப்பினர்களை நாங்க கொன்றிருக்கோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுடைய ராணுவத்துடைய சார்பில் அறிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம லெபனானுக்கு சொந்தமான முக்கியமான ஒரு மீடியா, அல் மனார் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு மீடியா, அந்த மீடியாவுடைய கோபுரம், அவங்களுடைய டவர் இருக்கு இல்லையா, அந்த டவர் மேலேயுமே israel தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் அப்படி சொல்லி இஸ்ரேலோட சார்பில் வந்து சொல்றாங்க. மத்திய பெய்ரூட், லெபனான் தலைநகர் பெய்ரூட்ல இருக்கக்கூடிய மத்திய பெய்ரூட்லயே ஒரு israel ஒரு தாக்குதல் நடத்திருக்காங்க. இந்த மத்திய பெய்ரூட் அப்படிங்கிறது பொதுமக்கள் வாழக்கூடிய பகுதி, ஒரு குடியிருப்பு இருக்கக்கூடிய பகுதி. அந்த இடத்துலயே கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பொதுமக்கள் மேல israel பாம்பு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா கெசர்வான் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி, மாயிஸ்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி, இது எல்லாமே வீடுகள் நிறைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த இடங்கள்ல குண்டு போடுறாங்க. அந்த வீடியோ எல்லாம் பார்த்தோம்னா அப்படி குண்டு போட்டு புகை மண்டலமா அந்த இடம் சூழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு காட்சிகளை பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாம தெற்கு லெபனான், தெற்கு லெபனான்ல israel இப்போ ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இந்த தெற்கு லெபனான்ல இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு பகுதிகளை குறிப்பிடுறாங்க. ஒரு பெரிய லிஸ்டே ஒண்ணு போட்டிருக்காங்க. இந்த இருபத்தஞ்சு பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் நீங்க இந்த பகுதிகளை விட்டு வெளியில போயிருங்க, நாங்க இங்க தாக்குதல் நடத்த போறோம்னு சொல்லி israel ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாங்க. அந்த மக்களுமே எங்க போறதுன்னு தெரியாம பெரிய அளவுல அந்த மக்கள் இப்ப தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இஸ்ரேலோட டார்கெட் முழுக்கவே அந்த தெற்கு பகுதி தான். தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை, லெபனான் மக்களை எப்படியாவது அவங்களை இடம் பெற செஞ்சிடணும். ஏன் அப்படின்னா அங்க இஸ்ரேலுக்கு பெரிய அளவு ஒரு நெருக்கடி. இஸ்ரேலோடைய வடக்கு பகுதியில இங்க ஹிஸ்புல்லாவுடைய அட்டாக்னால அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் காலி பண்ணிட்டு போனாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷமா அந்த மக்கள் காலி பண்ணிட்டு போயிட்டு நெத்தன்யாவை நோக்கி அந்த israel மக்கள் கடுமையான கேள்விகள் கேட்கறாங்க. ஒரு வருஷமா எங்களை எங்கெங்கேயே தங்க வச்சிட்டு இருக்கீங்களே, எங்க பகுதிக்கு எப்பதான் அனுப்புவீங்க, நாங்க ஒன்னும் ஹமாஸ் அழிச்சிட்டோம் ஹிஸ்புல்லா அழிச்சிட்டோம் சொல்லி பில்டப் தான் காட்டுறீங்களே தவிர சொந்த நாட்டு குடிமக்களை சொந்த நாட்டுல குடியமர்த்துறதுக்கு வக்கில்லாம இருக்கிறீங்கன்னு சொல்லி மக்கள் தொடர்ந்து நெத்தன்யாவை நோக்கி கேள்வி கேட்கறாங்க. அந்த இடங்களை போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மக்களோட வாயை அடைக்கிறதுக்காக தான் இப்போ அந்த லெபனான்ல israel நடத்தக்கூடிய தாக்குதலும், லெபனான்ல இருக்கக்கூடிய குறிப்பா தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை தாக்குறதுமே israel மக்களோட வாய் அடைக்கிறதுக்காக தான் இப்பேற்பட்ட வேலைகளை செஞ்சிருக்காங்க. அப்போ லெபனானுடைய பல குடியிருப்பு பகுதிகளில் இன்னைக்கு israel கொடுமையான தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இப்போ லெபனானுடைய சுகாதாரத்துறை அமைச்சகம் அவங்களுடைய சார்பில் லெபனானுடைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஃபிராஸ் அல் அபியாட் அவரு இப்போ ஒரு தகவல் சொல்லியிருக்கிறாரு. இந்த குறிப்பிட்ட இந்த நாட்களுக்குள்ள லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இந்த போர் ஆரம்பிச்ச இந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள மட்டுமே ரெண்டாயிரம் பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இந்த ரெண்டாயிரம் பேர்ல இருநூத்தி அறுபத்தோரு பேர் பெண்கள், நூத்தி இருபத்தி ஏழு பேர் குழந்தைகள். நூத்தி இருபத்தி ஏழு குழந்தைகள், இருநூத்தி அறுபத்தோரு பெண்களையுமே கொல்லப்பட்டு ரெண்டாயிரம் பேர் வரைக்கும் இது வரைக்கும் இறந்திருக்காங்கன்னு சொல்லி அவங்களோட லெபனானுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்றாரு. லெபனானுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்லும் போது நமக்கு இன்னொரு நியூஸுமே இப்ப பார்க்க முடிச்சு. இன்னைக்கு சாயந்தரம் வந்த ஒரு நியூஸ், காசாவுடைய சுகாதாரத்துறை அமைச்சகம் சார்பில் இப்போ ஒரு செய்தி வெளியிட்டு இருக்கிறாங்க. காசாவுடைய பொதுமக்கள் கொல்லப்பட்ட பொதுமக்களோட எண்ணிக்கை நாற்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி காசாவுடைய சுகாதாரத்துறை அமைச்சகம் சார்பிலுமே சொல்லியிருக்கிறாங்க. இதுல இன்னொரு ஒரு கொடுமையான விஷயம் என்னன்னா, இஸ்ரேலுடைய இந்த தாக்குதல், லெபனான்ல நடத்தக்கூடிய தாக்குதல்ல பொதுமக்கள் மட்டும் கொல்லப்படல, சுகாதார பணியாளர்கள், அங்க மக்களுக்காக பணி செய்யக்கூடிய சுகாதார பணியாளர்கள், WHO ஊழியர்கள் இவங்களுமே கடுமையா கொல்லப்பட்டிருக்காங்க. இப்போ இன்னைக்கு ஈவினிங் WHO சார்பில் அபிஷியலா ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று அறிவிச்சிருக்காங்க. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல மட்டுமே இருபத்தி எட்டு சுகாதார பணியாளர்கள் லெபனான்ல கொல்லப்பட்டிருக்காங்க. இஸ்ரேலுடைய தாக்குதலால லெபனான்ல இருபத்தி எட்டு சுகாதார பணியாளர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க சொல்லி WHO இந்த தகவலை இப்ப அறிவிச்சிருக்காங்க. ஓகே, இப்போ israel லெபனான்ல அடிச்ச தாக்குதல் சம்பந்தமான செய்திகள் இது. பதிலுக்கு ஹிஸ்புல்லா இஸ்ரேலையுமே இன்னைக்கு முழுக்க தாக்கி இருக்காங்க. கடுமையான தாக்குதல். இன்னைக்கு முழுக்க மட்டுமே எழுபத்தஞ்சு தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்திருக்கிறாங்க. அது மதியானத்துல மட்டும், குறிப்பா மதிய நேரத்துல மட்டுமே ஐம்பது டார்கெட், சர சர சரன்னு ஐம்பது டார்கெட் ஒரே நேரத்துல, ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள மட்டுமே ஐம்பது டார்கெட் ஹிஸ்புல்லா நடத்தி இருக்கிறாங்க. இது ஹிஸ்புல்லா அடிச்சது என்னன்னா, இஸ்ரேலோட வடக்கு பகுதியில தான் அடிச்சிருக்காங்க. குறிப்பா அந்த கலீலியோட பகுதி, வெஸ்ட் கலீலி பகுதியில தான் டார்கெட் பண்ணி அடிச்சாங்க. அதுல பல டார்கெட், அந்த எழுபத்தஞ்சு இன்னைக்கு நாள் முழுக்க எழுபத்தஞ்சு ராக்கெட் அடிச்சதுல அதை எழுபத்தஞ்சு ராக்கெட்டும் மிசைலும் ரெண்டு டிரான் ஆளில்லா விமானங்கள் ரெண்டுமே அடிச்சிருக்காங்க. இதுல பல ராக்கெட்டையும் டிரானையும் நாங்க தடுத்துட்டோம். ஆனா அப்படி இருந்தாலும் சில தாக்குதல்கள் கலீலி பகுதியில வந்து அந்த தாக்குதல் வந்து விழுந்துருச்சுன்னு சொல்லி இஸ்ரேலை ஓப்பனா ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலுமே இந்த ஸ்டேட்மெண்ட்டை அபிஷியலா அவங்களுடைய வெப்சைட்ல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஆஹ் கலீலியோட பகுதிகளை யாரா நகர், இந்த யாராவுடைய நகர்ல தான் அந்த ஹிஸ்புல்லா அடிச்ச அட்டாக் யாரா நகர்ல விழுந்து அந்த இடங்கள பெரிய அளவுல புகை மண்டலம் சூழ்ந்திருக்கக்கூடிய விதத்துல, அதனால ஹிஸ்புல்லாவும் தொடர்ந்து பதிலடி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்ப இதுல முக்கியமான ஒரு திருப்பம், எல்லாராலும் ஒரு திருப்பமா பார்க்கப்படக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, முதல் முறையா லெபனானுடைய ராணுவம் அதிகாரப்பூர்வமா இப்போ israel அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா israel வந்து லெபனான்ல நாங்க ஹிஸ்புல்லாவை அடிக்கிறோம்னு சொல்லி எப்படி பொதுமக்கள் அடிச்சிட்டு இருக்கிறாங்களோ அந்த மாதிரி லெபனான் ராணுவத்து மேலேயுமே ஒரு தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய லெபனானுடைய ஆர்மி சென்டர், அந்த இடங்கள்ல israel தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. அந்த தாக்குதல்ல லெபனானுடைய ஒரு ஆர்மி சோல்ஜர் அவர் இன்னைக்கு கொல்லப்பட்டிருக்கிறாரு. இப்படி அவங்களுடைய ஒரு ஆர்மி சோல்ஜர் கொல்லப்பட்டோன்னே லெபனான் ராணுவம் இப்போ முதல் முறையா களத்துல இறங்கி இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கப்பட்டிருக்காங்க. இப்போ ஹிஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் லெபனானுடைய ஒரு அங்கீகரிக்கப்படாத ஒரு ராணுவம் சொல்லலாம். ஒரு அங்கீகரிக்கப்படாத ராணுவம், அவங்களுக்கு அங்க அரசியல் அதிகாரங்கள் இருக்கு, அவங்க பல பவர்ல இருக்கிறாங்க. ஆனா ஹிஸ்புல்லாவுடைய ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் லெபனானோட அங்கீகரிக்கப்படாத ஒரு ராணுவம் தான். லெபனானுக்குன்னு சொல்லி தனி அவங்களுடைய அரசு ராணுவம் ஒண்ணு இருக்கு. அந்த ராணுவம் இது வரைக்கும் அந்த சண்டையில கலந்துக்கவே இல்லை. இப்ப அந்த ராணுவ வீரர் ஒருத்தர் கொல்லப்பட்டார் அப்படிங்கறதால லெபனான் அரசு ராணுவம் இப்ப முதல் முறையா களத்துல இறங்கி இருக்கிறாங்க. அதனால இனி லெபனான் உள்ள போகணும்னு நினைச்சா அங்க israel உக்கு காத்திருக்கிறது ரெண்டு பக்கம், ரெண்டு பேர் இனி திருப்பி அடிக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறாங்க. அதனால லெபனான்ல ஆல்ரெடி லெபனான் பெரிய சவால் நிறைஞ்சதா israel உக்கு இருக்கு. இனி அங்க ரெண்டு சவால் israel உக்கு காத்திருக்குது அப்படிங்கறதா இதுல முக்கியமா பார்க்கக்கூடிய ஒரு செய்தி. இந்த நேரத்துலதான் கத்தாருடைய அமீர் ஒரு அருமையான ஒரு காரியத்தை ஒண்ணு செஞ்சிருக்கிறாரு. அங்க கத்தார்ல தோஹாவுல வந்து ஏசியா கோஆபரேஷன் டயலாக் சம்மிட் அப்படின்னு சொல்லி ஒரு உச்சி மாநாடு நடந்துச்சு. பல நாடுகளை சேர்ந்த தலைவர்கள், பல முக்கியமான தலைவர்கள் கலந்து கொண்ட ஒரு மாநாடு. அந்த மாநாட்டுல கத்தாருடைய அமீர் ஷேக் தமீம் பின் ஹமாம் அல்தானி அவர் ஒரு முக்கியமான கருத்து அந்த இடத்துல சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி மத்திய கிழக்குல நடக்குதுல, இப்ப மத்திய கிழக்குல நடந்திருக்கக்கூடிய இந்த காரியங்கள், israel நடத்திட்டு இருக்கக்கூடிய இந்த காரியங்கள் அப்படிங்கிறது இது ஒரு கூட்டு இனப்படுகொலை அப்படின்ற ஒரு வார்த்தையை பதிவு செஞ்சிருக்காரு. இது சாதாரண ஒரு தாக்குதல், ஒரு போர் இப்படிலாம் கிடையாது. இது வந்து திட்டமிட்ட ஒரு கூட்டு இனப்படுகொலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா காசா மக்களை குறி வச்சு தாக்குறது, காசா மக்களை இடம்பெற வைக்கக்கூடிய இந்த காரியங்களை israel செயல்படுறது அப்படிங்கிறது காசாவை மனிதர்கள் வாழ தகுதியே இல்லாத ஒரு இடமா மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. மனிதர்கள் வாழ தகுதியே இல்லாத ஒரு இடமா மாத்தி அங்க நடந்துட்டு இருக்கிறது முழுக்கவே இனப்படுகொலை செஞ்சுட்டு இருக்காங்க. இது டோட்டலா மத்திய கிழக்கிய ஒரு கூட்டு இனப்படுகொலை காரியத்துக்கு ஈடுபடுத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கத்தாருடைய அமீர் ஒரு ஓபன் ஸ்டேட்மெண்ட் பல தலைவர்கள் முன்னாடி சொல்லியிருக்கிறாரு. கூடவே லெபனான்ல இப்ப நடந்திருக்கக்கூடிய தாக்குதல், லெபனான் மக்களை நோக்கி இப்படி கடுமையான ஒரு தாக்குதல் நடந்திருக்கும் போது இந்த லெபனான்ல israel நடத்தக்கூடிய இந்த கொடூர தாக்குதலையுமே கத்தார் நாங்க வன்மையா கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கத்தார் அரசு இப்போ ஓப்பனான ஒரு ஸ்டேட்மெண்ட். சுத்தி இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் என்ன செய்யறாங்க, இல்ல யார் யாரோ வாய் திறக்கிறாங்க, இவங்க யாருமே வாய் திறக்கலையே அப்படிங்கும் போது கத்தாரோடைய அமீர் இப்படி ஒரு, அதுவும் பல தலைவர்களுக்கு முன்னாடி அப்படி பேசுனது அப்படிங்கிறது இது ரொம்பவே முக்கியமா பார்க்கப்படக்கூடிய ஒரு செய்தியா மாதிரி இருக்கு. ஏன்னா கத்தாருடைய அமீரை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவர் காசாவுடைய மக்களுக்கு எல்லா நேரங்களையும் உதவி செஞ்சிருக்காரு. போன தடவை போர் வரும்போது கூட அந்த மக்களுக்கு மீட்டு மீக்கிறதுக்காக, அவங்களுக்கு பல வீடுகள் கட்டி கொடுக்கறதுக்காக பல உதவிகளை செஞ்சிருக்காரு. இந்த போர் எப்படியா நிறுத்தப்படணும்னு சொல்லி அவருக்கான பல முயற்சிகளை செஞ்சுட்டு இருந்தாரு. அந்த மாதிரி இப்போ இந்த israel இப்போ கொஞ்சம் ரொம்ப உச்சக்கட்டத்துல israel ஆணவத்துல ஆடிட்டு இருக்கும்போது israel ஐ கடுமையா வன்மையா கண்டிச்சிருக்கக்கூடிய ஒரு காரியம் அப்படிங்கிறது கத்தாருடைய அமீரை இன்னைக்கு உலக அளவுல அவரோட பாராட்டு பெற்று இருக்கிறாரு. அடுத்து பார்த்தோம்னா ரஷ்யா ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. இப்ப ரஷ்ய அரசு சார்பில் ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஒண்ணு கொடுத்திருக்காங்க. லெபனான்ல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு லெபனான் அரசுக்கு ரஷ்யா சார்பில் முப்பத்தி மூணு டன் அளவுக்கு நாங்க உதவி பொருட்கள் அனுப்ப போறோம், ஒரு மனிதாபிமான உதவியா முப்பத்தி மூணு டன் அளவுக்கு நாங்க அனுப்ப போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் எப்படி அவங்க அறிவிச்சிருக்காங்கன்னா, ரஷ்யாவோட எமர்ஜென்சி மினிஸ்ட்ரி சார்பில் அவங்களுடைய ஐஎல் செவன்டி சிக்ஸ் ஏர்கிராஃப்ட் அது மூலியமா எங்களுடைய உதவி பொருட்கள் அனுப்பி வைப்போம். கூடவே கப்பல் வழியாகவும் உதவி பொருட்கள், இந்த உதவி பொருட்கள் முப்பத்தி மூணு டன் அளவுக்கு இருக்கும். அதுல என்னென்ன அனுப்ப போறோம்னா உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள், அந்த மக்களுக்கு தேவையான எல்லா வகையான அத்தியாவசிய பொருட்கள், எயிட்டி கிலோவாட்ஸ் அளவுக்கான பவர் ஸ்டேஷன், இது எல்லாமே நாங்க எங்களுடைய ஏர்கிராஃப்ட் வழியாகவும் எங்களுடைய கப்பல் வழியாகவும் லெபனானுக்கு நாங்க அனுப்பி வைக்க போறோம். லெபனானுக்கு எங்களுடைய முழுமையான ஆதரவு. ஆல்ரெடி israel அவங்க வன்மையா கண்டிச்சு லெபனானுக்கு முழு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ லெபனான் அரசுக்கு தேவையான எல்லா உதவிகளும் செய்யறாங்க. ஏன்னா காசாவுல பார்த்தோம்னா இது மாதிரி உதவி செய்ய ரஷ்யா மாதிரி பல நாடுகள் தயாரா இருந்தோம், எல்லா வழியுமே அடைச்சு அடைச்சு வச்சிருக்குது. அந்த மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் போக முடியல. இப்போ காசாவோட நிலைமை திரும்பவும் அவங்க பசி நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஆனா லெபனானுக்கு அப்படி இல்லை. லெபனானுக்கு வழி இருக்கிறதால இப்ப ரஷ்யா வந்து அனுப்புறதுக்கான முப்பத்தி மூணு டன் அளவுக்கான எல்லா ஏற்பாடுமே செஞ்சிருக்காங்க. ரஷ்ய அதிபர் புத்தின் அவரு அவரு உத்தரவு போட்டிருக்கிறாரு. அவங்களுடைய எமர்ஜென்சி மினிஸ்ட்ரியை சேர்ந்த அவங்க அந்த மினிஸ்டர் அவருமே உத்தரவு கொடுத்திருக்கிறாரு. இதை ரஷ்யாவுடைய எமர்ஜென்சி மினிஸ்ட்ரியோட ஸ்போக் பர்சன் அங்க ரஷ்யாவில் இருக்கக்கூடிய முன்னணி ஊடகமா இருக்கக்கூடிய அவங்களோட நியூஸ் ஏஜென்சி டாஸ், அந்த டாஸ்ன்றது ரஷ்யாவோட முன்னணி ஊடகம், அந்த ஊடகத்துக்கு தான் அந்த ஸ்போக் பர்சன் இந்த உத்தரவு அறிவிச்சிருக்காரு. ரஷ்ய அரசு சார்பில் அதிகாரப்பூர்வமா முப்பத்தி மூணு டன் அளவுக்கான உதவிகளை லெபனான் அரசுக்கு நாங்க செய்ய போறோம் அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா லெபனான்ல இப்ப காசாவை மாதிரியே லெபனான் மக்கள் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த போர்னால மக்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அவங்களோட இடம் இந்த பேருந்து குடிபெயர்ந்து வேற இடங்களுக்கு போயிருக்காங்க, பாதுகாப்பான இடங்களுக்கு போயிட்டு இருக்காங்க. போகக்கூடிய இடங்கள்ல என்ன வசதி இருக்கும் எதுவுமே அந்த மக்களுக்கு தெரியாது, எங்க போய் தங்க போற எதுவுமே தெரியாது. அப்படி எந்த ஒரு நிர்கதியா இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு இப்ப ரஷ்யா உதவி செய்யறது அப்படிங்கிறது அந்த மக்களுக்கு இது ஒரு பெரிய உதவியா பார்க்கப்பட்டு இருக்கு. அதனால இவ்வளவு ஒரு இக்கட்டான நேரத்துல அந்த லெபனான் மக்களுக்கு ரஷ்யா, கத்தார் இந்த ரெண்டு நாடுகள் உதவி செய்யறது அப்படிங்கிறது இது ஒரு பேருதவியாக பார்க்கப்பட்டு இருக்கு.
பேட்டை பராக்.